Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசியை வச்சு நல்ல ஒரு அருமையான அல்வா தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். நம்ம கோதுமை மாவில் செஞ்சால் எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். செய்யறதுமே ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வாங்கப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி போட்டு கழுவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கையில் எடுத்து மசிச்சு பார்த்து அந்த மாதிரி மசிஞ்சு வரணும். இப்போ இந்த ஊற வச்சுருந்த ஜவ்வரிசியை ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசியை மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த ஜவ்வரிசி இருக்குது பாருங்கள், அந்த தண்ணியவே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஜவ்வரிசி முழுசாக தெரியக்கூடாது, நல்லா நைஸாக மஞ்சி வரணும். இப்போ நான் ஜவ்வரிசி ஊற வைக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கப்பால் தான் ஒரு கப் அளவுக்கு 100 கிராம் ஜவ்வரிசி பிடிக்கும். நான் ஊற வைக்கும்போது 2 கப் தண்ணி சேர்த்து ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணி மீதம் இருக்குது அரைச்சது போக, அது கூடவே அரைச்சி வச்சுருந்த அந்த ஜவ்வரிசியையுமே இதுலேயே சேர்த்துக்கோங்க. நமக்கு 1 கப் ஜவ்வரிசிக்கு 5 கப் தண்ணி தேவைப்படும். ஊற வைக்கும்போது 2 கப் சேர்த்தாச்சு. இப்போ இதில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த மாதிரி 3 கப் தண்ணி சேர்த்து வேக வைக்கும்போது ஜவ்வரிசி நல்லாவே வெந்து வரும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம டைரெக்டாக கடாயில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்தோம்னா ஜவ்வரிசி சீக்கிரமாகவே நமக்கு கட்டி பிடிச்சி வந்துடும். அதனால் அந்த மாதிரி தண்ணி சேர்த்து நம்ம கலந்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கட்டி பிடிக்காமல் இருக்கும். அதனால தான் இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாய் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் ஒரு 10 முந்திரி இருக்கும், உடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். முந்திரியை சேர்த்துட்டு முந்திரி நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வரணும். இப்போ முந்திரி பார்த்து நல்லா செவந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை நெய்யிலிருந்து இந்த முந்திரியை மட்டும் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். முந்திரியை வெளியில் எடுத்துட்டு நம்ம இந்த கப்பால் தான் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துருந்தோம். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு சர்க்கரையை இந்த நெய்யில் சேர்த்துக்க. நம்ம அல்வாவுக்கு எந்த விதமான கலர் சேர்க்காம இதை கேரமலைஸ் பண்ணிவிட்டு அந்த கலரில் தான் நம்ம அல்வாவுக்கு கலர் கொடுக்க போகிறோம். நீங்கள் கலர் சேர்த்துக்கிற மாதிரியே இருந்ததுன்னா இந்த ப்ராசஸ் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா தேன் கலரில் சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு கேரமலைஸ் ஆகி வரும். இந்த ஸ்டேஜில் ரொம்ப நேரம் கறியை விட்டுறாதீங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த ஜவ்வரிசி அப்படியே தண்ணியோடு சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ கலந்த உடனே பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருந்த சர்க்கரை பாருங்க கட்டி பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரத்துலேயே உங்களுக்கு அந்த சர்க்கரையெல்லாம் மறுபடியும் உருகிட்டு ஒன்றா சேர்ந்து வந்துடும்.
இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம என்ன ஸ்வீட் செஞ்சாலுமே கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம்னா தான் நல்லா ஸ்வீட் கிடைக்கும். அது கூடவே நான் மறுபடியும் ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதில் மொத்தமாக நான் 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்கள் இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 2 கப் வரைக்கும் கூட நீங்கள் சர்க்கரை சேர்க்கலாம். இது கொஞ்சம் மிதமான இனிப்போடு இருக்கும். உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கலந்து விட்டுருந்து கொஞ்சம் கெட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் வேக ஆரம்பித்து கலருமே பாருங்கள் கண்ணாடி மாதிரி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா வெந்து வரணும். இப்போ இந்த மாதிரி கலர் கொஞ்சம் மாறின பிறகு இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும். நமக்கு நல்லா அரைச்சி சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ இது அல்வா பதத்துக்கு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே கொஞ்சம் தலை வற்றிட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். அல்வானா இன்னும் கொஞ்சம் நேரம் இதில் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் மறுபடியும் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். மொத்தமாகவே இந்த அல்வாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு முழுக்க முழுக்க நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பாதி இதில் வாசனை இல்லாத எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் நெய்யை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு கலந்து விடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு கலந்து விட்டிங்கன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா நிறம் மாறிட்டு இன்னும் கொஞ்சம் திக்காகவும் ஆகி வரும். அப்படி இருக்கட்டும். இப்போ நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லாவே கலந்து விட்டுருந்தேன். அல்வா பாருங்க, நல்லா அந்த அல்வா பதத்துக்கு நல்லாவே திக்காகி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுன்னா போதும். இப்போ இதில் நம்ம பொரித்து வச்சுருந்த முந்திரியை சேர்த்துக்கோங்க. முந்திரியை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இந்த அல்வா சூடாக இருக்கும்போது நமக்கு அந்த ஜவ்வரிசியோட குழகுழப்பு கொஞ்சம் இழுவையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ஆறிடுச்சுன்னா நமக்கு இந்த கோதுமை மாவு அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு சாப்பிட டேஸ்ட்டுமே அதே மாதிரியே இருக்கும். நமக்கு நல்ல சுவையான javarisi halwa ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.